அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பகுதியில் நம்மளுடைய வயிற்று கொழுப்பையும் பக்க கொழுப்பையும் அதிக அளவில் எப்படி சீக்கிரமாக கம்மி பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இனி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இந்த ஃபேட் கட்டர் ட்ரிங்கை செய்கிறதுக்கு 4 விஷயங்கள் தான் தேவைப்படுது. அதில் ஒன்று பூண்டு, இன்னொன்று வெங்காயம், அடுத்ததாக சீரகம், மிளகு. இதோட நமக்கு ஐந்தாவதாக தேவைப்படுறது நல்லெண்ணெய். இந்த 5 பொருட்களை வச்சு எப்படி நாம் இந்த ஃபேட் கட்டர் ட்ரிங்கை செய்யலாம் அப்படின்றத நல்லா கவனமாக எடுத்துக்கோங்க. முதல்ல பூண்டு. பூண்டு ஒரு 3 பல்லு போதும். 2 வெங்காயம், அரை டீஸ்பூன் சீரகம், அடுத்ததாக 3லேருந்து 4 மிளகு, அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய். இது மொத்தமாக ஒரு ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த அரைச்சி எடுத்ததோட அந்த பேஸ்ட்டை நல்லா அழுத்தி அதில் இருக்கக்கூடிய சாறுகளை ஒரு தனி கிளாஸில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்குங்க. இதோட ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டரை சேர்த்துக்குங்க. இப்போ இந்த வாட்டரை தினமும் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உடல் எடை அதிக அளவில் சீக்கிரமாக கம்மியாகும். மேலும் உங்கள் வயிற்று கொழுப்பு, பக்க கொழுப்பு, தொடைகளில் இருக்கக்கூடிய கொழுப்பு இப்படின்னு எல்லா கொழுப்புமே அது சரி செய்யும். மேலும் இதில் ஆனியனை சேர்த்துக்கிறதுனால நம்மளுடைய பேட் கொலஸ்ட்ராலை அது சீக்கிரமே சரி செய்யும். மேலும் நல்லெண்ணெயும் நம்ம சேர்த்துருக்கோம். இதனால் நம்மளுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய கொழுப்புக்கள் சீக்கிரமே அழியும். சீரகம் நம்மளுடைய மெட்டபாலிசத்தோட ரேட்டை அதிகப்படுத்தி நமக்கு நல்ல ஒரு எனர்ஜி லெவலை கொடுக்கும். மேலும் கெட்ட கொலஸ்ட்ராலை அதுவும் சீக்கிரமாக சரி செய்யும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்கள் நம்மளோட சேனலில் அதிகமாக வர இருக்குது. அதனால் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.